அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜூலை 14, 2025. தொடர்ந்து நிறைய பசுக்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டுக்கிட்டே இருந்தோம். கடந்த சில தினங்களாக நம்மளால் பதிவுகள் போட முடியல. ஆனால் பதிவுகள் போட முடியலனாலும் இந்த குறிப்பிட்ட இடைவெளியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 பசுக்களுக்கு மேலே நம்மளுடைய பண்ணை மூலமாக விற்பனை ஆயிடுச்சு. போதிய நேரமின்மை காரணமாக நம்ம வீடியோ பதிவுகளில் போட முடியல. இன்று கிடைத்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அழகான காரி வைர மறை கொண்ட செம்பூத்து காரி வைர மறை கொண்ட ஒரு சுழி சுத்தமான நல்ல குணமான இரண்டாம் ஈத்து சினை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் கையாண்டு வளர்த்த ஒரு அருமையான பசு. உயரம் பார்த்திங்கன்னா வெறும் 38 இன்ச்சு தான். அதாவது இடுப்பு உயர பசு தான். ஒரு 5.5 அடி உயரம் கொண்ட ஒருவருக்கு இடுப்பு உயர பசு தான். பாருங்கள், பசு வந்த முதல் நாளே எவ்வளவு இணக்கமாக நம்மிடம் பழகுதுன்னு பாருங்கள். மடிக்கூச்ச விவரம்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுமே இல்லை, துளி அளவு கூட இதில் மடிக்கூச்சம் என்பது இல்லை. அதனால் புதிதாக ஒரு நாட்டு பசு, குட்டையின பசு தேர்ந்தெடுத்து வாங்கி வளர்த்து வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மிகவும் ஏற்ற பசு. அதுபோல் ஆண் பெண் இருபாலரும் அது பாருங்கள், எந்த அளவு வைத்த கால் நகர்த்தாமல் அந்த நம்ம மடியை தொடும்போது எந்த அளவு வயிற்றை எக்கி கொடுக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அதனால் புதிதாக பசு, குட்டை பசு, நாட்டு பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மிகவும் ஏற்ற பசு. பசுவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. மேய்ச்சலோ தீவனம் தண்ணீர் எடுப்பதோ அதுபோல் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை இந்த பசுவை பொறுத்த வரைக்கும். இப்பொழுது வலது பக்கம் பார்த்திங்கன்னா அந்த 4 காம்புகள் அமைப்பும் பார்க்கும்போது அது சீரான அமைப்பில் இருக்குது. எந்த வித குறைபாடும் இல்லை. நல்ல நீளமான காம்புகள் தான். அதனால் கறவை எடுக்கிறவங்களுக்கு கட்டாயம் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அடிவயிறு, முன் கழுத்து, பின் கழுத்து பகுதி எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வைர மறைன்னு சொல்லுவோம். அந்த மறை கலந்த ஒரு நிறத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த குட்டை பசு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தற்போது இந்த இரண்டாம் ஈத்து 6 பல் தரத்தில் இருக்கக்கூடிய இந்த பசு பார்த்திங்கன்னா 7 மாதம் சினை நிறைவடைந்துள்ளது. காளையும் இதற்கேற்ற இதே சர்க்கரை குட்டை இனத்தினுடைய குட்டை காளை சேர்த்திருக்காங்க. சுழி விவரம் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அது ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி அடுத்ததாக அதுவும் ஒரே ஒரு சுழி, நீங்கள் பார்க்கலாம், ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் பார்த்திங்கன்னா திமிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுழி, அதுவும் ஒரே ஒரு சுழி தான். அதுவும் சரியான இடத்துல ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்குது. சுழி விவரத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கயிறு மற்றும் நடைப்பழக்கம் இப்போ பார்க்குறோம் பாருங்கள்.
அதாவது நாம் போக போக எவ்வளோ வேகம் போகிறோமோ அவ்வளோ வேகமாக அந்த பசு வந்துடும். அதனால் எந்த ஒரு முறையான பழக்க வழக்கம் நல்ல கை வளர்ப்பில் இருந்த பசுக்கள் மட்டும்தான் புதிதாக எந்த ஒரு இடம் மாறினாலும் உடனே நம்மகிட்ட அட்டாச் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு கை வளர்ப்புக்கு இணக்கமாக வர முடியும். அந்த வகையில் இந்த பசுவில் எந்த வித குறைபாடும் இல்லை. நம்பிக்கையாக இந்த பசுவை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வயதானவர்கள் கூட மிக எளிமையாக கையாளக்கூடிய மாடு. அடுத்து மேய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சலை விரும்பக்கூடிய குட்டையின மாடுகளை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுக்களை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் மேய்ச்சலில் இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித குறைபாடும் இல்லை. அந்த விளக்கமும் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்திருக்கும். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சர்க்கரை குட்டையின நாட்டு மாடுகளை மட்டுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரக்கூடிய நம்மளுடைய Chettinad Cattle Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இது போல் தொடர்ந்து இன்னும் பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பசுவோ இல்லை இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய எந்த ஒரு பசுவோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். விலை விவரங்கள் மற்ற விவரங்கள் பேசி தெரிந்து கொண்டு வாங்கிக்கலாம். முடிந்த அளவு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.